இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களை, சில நேரத்தில் நாம் அதிகமாக நினைப்பதுண்டு, கடவுள் என் கூட இருக்கிறாரா, கடவுள் என் கூட இருந்தால் எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் நம்முடைய மனதில் வருவது சாத்தியமாக இருக்கலாம். இந்த காணொளி வழியாக நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படக்கூடிய ஒரு அழகான இறைவார்த்தை திருப்பாடல் 23:4 வசனம். தாவீது அரசன் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அவர் சொல்லுவாரு, நான் சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் என் கடவுள் என்னோடு இருக்கும் பொழுது எந்த தீமையும் குறித்து நான் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஊட்டி, கொடைக்கானல் மலை பகுதியில் போகும் பொழுது மேலிருந்து கீழே ஜஸ்ட் ஒரு மைனூட் அளவில் நம்ம மிஸ் ஆனாலும் நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கில் நாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு எதிர்மறையான வாழ்வு, பிரச்சனைகள், சோதனைகள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்குள் நாம் செல்ல நிகழ்ந்தாலும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை அனுபவம் நமக்கு இருந்தால் எந்த ஒரு தீமையும் நம்மை அணுகாது. இந்த வார்த்தையை நமதாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை படைத்திருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்பி நாம் வாழ்வோம். God bless you all.